கண்ணெதிரே தோன்றினாள்.
உங்க அம்மாவோட வாழ்க்கையில நடந்த முக்கியமான விஷயத்த பத்தி உங்க அம்மா ஏதாவது உன்கிட்ட சொல்லிருக்காங்களா?
அப்படிலாம் எதுவும் சொல்லலையே ஆண்டி. ஆனா அவங்க யாருக்கும் எப்போ ஒரு பெரிய விஷயம் பண்ண மாதிரி சாகுற வரைக்கும் ஒரு குற்ற உணர்ச்சியோட தான் இருந்தாங்க. அதை நினைச்சு அழுதுகிட்டே இருந்தாங்க. ஆனா அது என்ன விஷயம்னு என்கிட்ட சொல்லல ஆண்டி. அது சொல்ற மாதிரி இருந்தா அவங்களே கண்டிப்பா சொல்லியிருப்பாங்க. நாமளே எதுவும் கேட்டுக்க கூடாதுன்னு நானும் அதை பத்தி எதுவும் கேட்கல.
அதான் அதுக்குள்ளதான் ஏதோ இருக்கு. அத கண்டுபிடிக்கிறதுக்கு தான் வந்தோம். இங்கேயும் அது மர்மமா தான் இருக்கு. சரி நர்மதா, உன் படிப்பெல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு?
நல்லா போயிட்டு இருக்கேன் ஆண்டி. இன்னும் சிக்ஸ் மந்த்ஸ்ல படிப்பு முடிய போகுது. சர்ச் மூலியமா ஸ்காலர்ஷிப் வாங்கி கனடா போறதுக்கு பிளான் பண்ணியிருக்கேன்.
நீ ரொம்ப புத்திசாலி பொண்ணு. உன் வாழ்க்கைக்கு எது சரியா இருக்கும்னு உனக்கு நல்லாவே தெரியும். நீ வாழ்க்கையில நல்லா வரணுங்கிறது தான் என்னோட விருப்பமே.
Thanks aunty.
சரிம்மா, நான் வரேன்.
ம் சரிங்க ஆண்டி.
அனிதா, என்னம்மா என்னை பார்த்ததும் முகத்தை திருப்பிக்கிட்ட? உனக்கு அப்பா மேல இருக்கிற கோவம் இன்னும் குறையலையா? அப்பா கூட பேச மாட்டியாம்மா? என்ன உனக்கு பிடிக்கலையாம்மா?
நான் கற்பனை பண்ணி வச்சிருந்த அப்பா மாதிரி இருந்திருந்தா உங்களை எனக்கு பிடிச்சிருக்கும். உங்க கூட நிறைய பேசியிருப்பேன். ஆனா நீங்க அந்த அப்பாவே இல்லை.
நீங்களும் மம்மி மாதிரி தான் இருக்கீங்க. நம்மளுக்கும் அப்பா ஒருத்தர் இல்லையேன்னு நான் எவ்வளவு நாள் ஏங்கி அழுதுருக்கேன் தெரியுமா? மம்மி என்ன குறை சொல்லிட்டு இருந்தப்போ இந்த நேரத்துல நமக்கு அப்பான்னு ஒருத்தர் இருந்திருந்தா நமக்கு சப்போர்ட் பண்ணி பேசிருப்பாருன்னு நினைப்பேன். ரெஸ்டாரண்ட்ல நீங்க நடிக்கிறதுக்கு கை ஓங்கின விஷயத்த நான் மம்மி கிட்ட சொன்னப்போ நீ என்ன தப்பு பண்ணன்னு கேட்டாங்க. அதுக்கு நான் மம்மி கிட்ட என்ன சொன்ன தெரியுமா? எனக்கும் அப்பா இருந்திருந்தா நான் சொன்ன விஷயத்த கேட்டதும் ஏன் எதுக்குன்னு கேள்வி கேட்காம என்ன அடிச்ச அந்த ரெஸ்டாரண்ட் ஓனரோட கைய எங்க அப்பா உடைச்சிருப்பாருன்னு சொன்னேன். கடைசியில பார்த்தா எங்க அப்பாவே நீங்களா இருக்கீங்க. எனக்கு யாரு பிடிக்காதோ அவ்வளவுதான் உங்க ரெண்டு பேருக்குமே பிடிக்குது. அப்புறம் எப்படி எனக்கு பிடிக்கும்?
என்னம்மா சொல்ற? உனக்கு பிடிக்காத யார எனக்கு பிடிக்கும்னு சொல்ற?
அந்த வேலைக்காரி சக்தியை தான் சொல்றேன். மம்மியும் அவளை தலையில தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க. நீங்களும் உங்க ரெஸ்டாரண்ட்ல அவளுக்கு அடைக்கலெல்லாம் கொடுத்து உங்க பொண்ணு மாதிரி பாத்துட்டு இருந்திருக்கீங்க. ஒரு சாதாரண வேலைக்காரிய ஏன் இடத்துல வச்சு பாக்குறத என்னால எப்படி பொறுத்துக்க முடியும்? அப்புறம் என்ன பண்ண முடியும்?
அனிதா,
அவளை சப்போர்ட் பண்றவங்களை எனக்கு எப்படி பிடிக்கும்? நீங்களே சொல்லுங்க.
அனிதா, இதுக்காகவா உனக்கு அப்பாவை பிடிக்கலன்ற? இது பாருமா, சக்தி உண்மையிலே ரொம்ப நல்ல பொண்ணு. நான் தான் சொல்லியிருக்கேன்ல, ஒரு முறை அவ என் உயிரையே காப்பாத்திருக்கான்னு. அதே மாதிரி நம்ம குடும்பத்துக்கும் அவ எவ்வளவோ நல்லது பண்ணியிருக்கா. அதுக்காகத்தாம்மா அவளை நாங்க ஒரு மகஸ்தானத்துல வச்சு பார்க்குறோம். ஆனா அனிதா, நீ எங்க பொண்ணுமா, நீ எங்க ரத்தம். இங்க பார், உன்னை தாண்டி இந்த உலகத்துல எங்களுக்கு வேற எதுவுமே இல்லை. எங்களுடைய ஒரே சந்தோஷம் நீதாம்மா. சூழ்நிலை காரணமா உன்னையும் அம்மாவும் பிரிஞ்சு நான் தனியா வாழ்ந்த காலத்துல நான் எப்பவுமே உங்க ரெண்டு பேரையும் தான் நினைச்சிட்டு இருந்தேன். நான் உன் கூட இல்லைனாலும் உன் ஒவ்வொரு பர்த்டேக்கும் நீ என் பக்கத்திலே இருக்கிறதா கற்பனை பண்ணிக்கிட்டு நானே கேக் வெட்டி கொண்டாடுவோம்மா. உன்னுடைய ஒவ்வொரு வயசுக்கு ஏற்ற மாதிரி அப்பா விதவிதமா ட்ரெஸ் எடுத்து வச்சிருக்கேன் தெரியுமா? உன் கூடவே இருக்கணும், உன் கூட நிறைய பேசணும், என் கையால விதவிதமா சமைச்சு உனக்கு ஊட்டி விடணும், உனக்கு விருப்பப்பட்டதையெல்லாம் சலிக்காம வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு எவ்வளவு கனவு கண்டிருக்கேன் தெரியுமா?
நான் விரும்பினதையெல்லாம் என் பொண்ணுக்கு பண்றதுக்கு இப்பதாம்மா எனக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. ஆனா உனக்கு என்ன பிடிக்கல இல்லம்மா? அனிதா, நீ என்னோட உயிர்மா, நீ என்னோட சொத்து, என்னோட ஒரே சந்தோஷம் நீ மட்டும்தாம்மா. அனிதா, நீ என்னோட பேசலன்னா இந்த அப்பா செத்துருவம்மா.
அப்பா, அப்பா, I'm sorry, என்ன மன்னிச்சிருங்கப்பா.
அனிதா,
நீங்க என் மேல வச்சிருக்கிற பாசத்தை புரிஞ்சுக்காம உங்க மனசு நான் நோகடிக்கிற மாதிரி பேசிட்டேன். இனிமே நான் அப்படி பேச மாட்டேன்ப்பா. என்ன மன்னிச்சிருங்க.
அப்பா கிட்ட ஏன்டா மன்னிப்புலாம் கேட்கிற? இந்த அப்பாவை புரிஞ்சுக்கிட்டல, எனக்கு அதுவே போதும்டா. இப்பதான் என் மனசு நிம்மதியா இருக்கு.
ஆ ஆமாண்டி, ஆஃபீஸ்ல எனக்கு நிறைய ஒர்க் இருக்கு. ம், என்னது? ஆமா ஆமா, நீ நல்லா ஜாலியா பார்ட்டி என்ஜாய் பண்ண. உங்களோட பார்ட்டி பிக்கெல்லாம் எனக்கு அனுப்புங்க சரியா? நான் அதை பாக்குறேன். ஆ, பிக்சரை மறக்காம அனுப்பணும் சரியா? நான் நெக்ஸ்ட் டைம் ஜாயின் பண்ணிக்கிறேன். நீங்க என்ஜாய் பண்ணுங்க, ஓகே? ஆ மம்மி, மம்மி,
ஏய் அனி, அனிதா, அனிதா என்னாச்சு?
வலிக்குது மம்மி.
ஆ என்னாச்சு?
சிவா,
ஏய் பிளட் வருது, பார்த்து வர மாட்டியா? ஆ எப்படி ஆச்சு?
அங்கிருந்து போன் பேசிட்டே வந்தனா தெரியாம இடிச்சுக்கிட்டு ரொம்ப வலிக்குது சிவா.
சரி சரி வா, ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணலாம், வா வா வா, பார்த்து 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 வா,
ஐயோ, நீ இப்படியெல்லாம் என்ன பொடி பண்ண தெரிஞ்சா நான் டெய்லி இந்த மாதிரி பண்ணிட்டே இருப்பேன் சிவா.
பார்த்து பார்த்து கொஞ்சம் வலியை பொறுத்துக்கிட்டு வா, போயிடலாம். ஆ பார்த்து பார்த்த நீ இன்னும் கொஞ்சம் தூரம் தான் வா. ம்
வாடி வா, சிவாவுக்கு என் மேல எவ்வளவு லவ் இருக்குன்னு உனக்கு இன்னைக்கு நல்லா புரிய வைக்கிறேன். நான் யாருங்கிறதையும் புரிய வைக்கிறேன். சிவா முடியல சிவா,
என்ன கொஞ்சம் வலியை பொறுத்துக்கோ, கிட்ட தான் போயிடலாம்.
முடியாது சிவா, இதுக்கு மேல என்னால ஒரு அடி கூட எடுத்து வைக்க முடியாது. நம்மள அப்படியே சாஞ்சுக்கிறேன், என்ன அங்க கூட்டிட்டு போ.
சரி வா. ம் வா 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 பார்த்து. ம் மெதுவா மெதுவா எடுத்து வை. ஆ
முடியல சிவா.
இன்னும் இன்னும் கொஞ்சம் தூரம் தான் நீ வா. பார்த்து பார்த்து வா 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 வந்தாச்சு. உட்கார் உட்கார் உட்கார்.
மம்மி.
மெதுவா மெதுவா. ம் உட்கார். ஒன்றும் இல்லை, இரு இரு இரு. ஏ சக்தி,
சார்.
அங்கேயே நின்று பார்த்துட்டு இருக்க பாரு. அனிதா கால்ல இருந்து பிளட் வருது. ஃபர்ஸ்ட் எய்ட் பாக்ஸ் எடுத்துட்டு வா.
ம் சரிங்க சார்.
சிவா முடியல சிவா.
ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, சரியாயிடும் இரு.
சிவா வலிக்குது,
ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை நீ சரியாயிடும் இரு இரு.
முடியல சிவா.
சக்தி, மருந்து டப்பா இங்க இருக்கு. ஆ
சக்தி சீக்கிரம் வா சக்தி. சரியாயிடும் இரு இரு. ஆ குடு குடு குடு.
சிவா
இந்தாங்க சார்.
வலிக்குது
சக்தி, அந்த மருந்தை கொடு.
சிவா, வலிக்குது சிவா.
மெதுவா இரு இரு இரு
வலிக்குது சிவா.
இரு இரு இரு.
சிவா ரொம்ப வலிக்குது
சக்தி.
சிவா.
ஆ
சிவா வலிக்குது சிவா.
அண்ணே, இது வேலைக்கு ஆகாது, நம்ம ஹாஸ்பிட்டல் போயிடலாம்.
சிவா வேண்டாம் சிவா, நீ பக்கத்துல இருந்தாலே போதும். எனக்கு இப்ப வலி குறைஞ்ச மாதிரி தான் இருக்கு.
அனிதாவுக்கு ஒண்ணுனா சிவா எப்படி துடிக்கிறான்னு நீ பாத்துக்கிட்டு தானே இருக்க. அவங்க தான் கல்யாணம் பண்ணிக்க போறாங்க. நீ அடுப்படியில கிடக்குற கரித்துணி, உனக்கேத்த மாதிரி தான் ஆசைப்படவும் செய்யணும்.
சரி வா, மாடிக்கு போகலாம். அப்படியே மெதுவாக போயிடலாம் வா. ம் எந்திரி பார்த்து.
என்னால முடியல சிவா, இது வரைக்கும் வலிக்குது, என்னால நடக்க முடியாது.
சரி ஓகே, நீ கஷ்டப்படாத, நான் தூக்கிட்டு போறேன். வா வா.